தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Ambeedkar ஏன் கிறிஸ்தவ மதத்தை தழுவவில்லை? Ambeedkar ஏன் கிறிஸ்தவ மதத்தை தழுவவில்லை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். டாக்டர் Ambeedkar அவர் இந்தியாவின் சட்டமேதை, முதல் சட்ட அமைச்சர், அரசியல் சாசனத்தை நிறுவியவர். இந்தியாவில் ஒடுக்கப்பட்டோருக்கு ஆதரவாக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த முதல் தலைவர். ஆனால் அவர் இறப்பதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பலரை அழைத்து அவர் புத்த மதத்திற்கு மாறினார். இந்து மதத்திலிருந்து புத்த மதத்திற்கு மாறினார். ஏன் இந்து மதத்திலிருந்து விலகினார் என்று சொன்னால், இந்து மதம் வர்ணாசிரமத்தை ஆதரித்தது. அதாவது தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், உயர்ஜாதி மக்கள் உயர்ஜாதி மக்களாக இருக்க வேண்டும், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் கோயில் கருவறைக்குள் நுழையக்கூடாது, தொட்டால் தீட்டு என்ற பார்ப்பனிய சடங்குகளுடன் இந்து மதம் விளங்கியது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை மனிதர்களாகவே இந்து மதம் கருதவில்லை. ஆகவே இந்து மதத்திலிருந்து அவர் விலக முடிவு செய்தார். அவர் ஏன் கிறிஸ்தவ மதத்தில் சேராமல் புத்த மதத்தில் சேர்ந்தார்? ஏனென்று சொன்னால், இந்தியாவில் அந்த பார்ப்பனிய ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு மதமாக புத்த மதம் விளங்கியது. புத்த மதம் தோற்றுவிக்கப்பட்டதே பார்ப்பனியத்துக்கு எதிராகத்தான். அறிவேதான் தெய்வம், கடவுள் தெய்வம் அல்ல, அறிவுதான் தெய்வம், ஆசையே அழிவுக்கு காரணம் என்ற கொள்கையை மையமாக வைத்துதான் புத்த மதம் ஆரம்பிக்கப்பட்டது. புத்த மதத்தில் சாதிகள் கிடையாது. அது பார்ப்பனிய சடங்கு முறைக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட மதம். இந்திய சூழலுக்கு ஏற்ற மதம். ஏனென்று சொன்னால் இந்தியாவில் அந்த பார்ப்பனிய ஆதிக்கம் இருந்தது. பார்ப்பனியம் அதாவது தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவனாக இருக்க வேண்டும், சாதி பிரிவினைகள் வேண்டும், தொட்டால் தீட்டு, உயர்ஜாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் கோயில் கருவறைக்குள் சொல்ல வேண்டும், பார்ப்பனியர்கள் தான் வேதம் ஓத வேண்டும், உயர்ஜாதி மக்கள் தான் கல்வி கற்க வேண்டும் என்றெல்லாம் கட்டுப்பாடுகள் இந்து மதத்தில் இருந்தது. அதை நொறுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட மதம்தான் புத்த மதம். ஆகவே தான் Ambeedkar புத்த மதத்தை தேர்வு செய்தார். ஏனென்று சொன்னால், கிறிஸ்தவ மதத்தை ஏன் தேர்வு செய்யவில்லை என்று சொன்னால், கிறிஸ்தவ மதம் இந்தியாவில் உருவான மதம் அல்ல. அது பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் பகுதியில் உருவான ஒரு மதம். அடுத்ததாக, கிறிஸ்தவ மதத்தில் சாதிகள் இல்லை என்பது ஒரு கொள்கையாகத்தான் இருந்ததே ஒழிய, இந்தியாவில் கிறிஸ்தவ மதத்தில் சாதிகள் இருக்கத்தான் செய்தது. இந்தியாவில் அதாவது கிறிஸ்தவ பிள்ளைமார், கிறிஸ்தவ வன்னியர், கிறிஸ்தவ நாடார், கிறிஸ்தவ உடையார், தலித் கிறிஸ்தவர்கள் என்ற பிரிவினை இருக்கத்தான் செய்தது. கிறிஸ்தவ மதத்திலும் சாதி கொடுமைகள் இருக்கத்தான் செய்தது.
உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அமர்வதற்கென்று கிறிஸ்தவ தேவாலயங்களிலே தனி இடம் கூட அந்த கிராமங்களிலே ஒதுக்கப்பட்டிருந்தது. ஒரு சில கிராமங்களிலே தேர்பவனி வரும்போது கூட கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தனியாக ஒரு தேரும், மேல்ஜாதி கிறிஸ்தவர்கள் வசிக்கும் பகுதிக்கு இன்னொரு தேருமாக செல்லும். அடுத்ததாக கிறிஸ்தவ மதத்தில் அந்த பாதிரியார் நியமனங்கள் கூட, பாதிரியார் படிப்பதற்கு கூட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். அதாவது ஒரு சிலர் தான் தேர்வு செய்யப்படுவார்கள், பெரும்பான்மையோர் மேல்சாதி சமூகத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். மேலும் கிறிஸ்தவ மதத்திலே அந்த பிஷப் ஆயர்கள் நியமனம் கூட சாதி பார்த்து தான் நியமிக்கப்படும். ஆகவே கிறிஸ்தவ மதமும் இந்து மதத்தை போன்று சாதி ஆதிக்கமுள்ள மதமாகத்தான் இருந்தது. ஆகவே கிறிஸ்தவ மதத்தை தழுவ Ambeedkar விரும்பவில்லை. பார்ப்பனிய ஆதிக்கத்தை அடித்து நொறுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட மதம்தான் Ambeedkar மதம், புத்த மதம். அதைத்தான் புத்த மதத்தை தேர்வு செய்தார் Ambeedkar. கிறிஸ்தவ மதத்தை Ambeedkar தேர்வு செய்து Ambeedkar கிறிஸ்தவ மதத்தில் சேர்ந்திருந்தால் அது கேலி கூத்தாகி இருக்கும். எனவே Ambeedkar சரியான முறையில் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி பார்ப்பனியத்தை அடித்து நொறுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட அந்த புத்த மதத்தை அவர் தேர்வு செய்தார். கிறிஸ்தவ மதத்தை அவர் தேர்வு செய்யவில்லை.